Hello friends, welcome to J S JEGA world. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சுட சுட சாதத்துக்கு எப்படி ஃபிஷ் கறி நம்ம வந்து பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதுவும் மீன் இல்லாமல் எப்படி ஃபிஷ் குழம்பு பண்ணுறது. என்னடா மீன் இல்லாமல் எப்படிடா ஃபிஷ் கறி வைக்கிறதுன்னு தானே யோசிக்கிறீங்க. மீன் கிடையாதுங்க, ஆனால் இது மீன் தான். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா எப்படி தெரியுது? ஃபிஷ்ஷு தானே இது. ஆனால் இது வந்து அசைவமான ஃபிஷ் கிடையாது, சைவமான ஃபிஷ். வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்காக இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது ரெண்டு வாழைக்காய் எடுத்துருக்கிறேன். ஸோ இந்த வாழைக்காய் வந்து நாங்கள் வந்து பேயம் வாழைக்கான்ட்டு சொல்லுவோம். ஒவ்வொரு ஊரில் வந்து ஒவ்வொரு விதமான பேர் சொல்லுவாங்க. நீங்கள் எந்த மா எந்த பேரில் இந்த வாழைக்காவை சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வாழைக்காவோட தோலை வந்து நம்ம வந்து ரொம்ப பீல் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் லைட்டாக அதெல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சைடாக சைடு வாக்கில் வந்து நாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு மீனோட ஷேப்பில் வந்து கிடைக்கும். நாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கு சென்டரில் வந்து ஒரு சின்ன ஓட்டை மாதிரி போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த எக்ஸாக்டான அந்த ஃபிஷ்ஷோட சைஸ் வந்து வரும். அந்த சென்டரில் இருக்கிறத நம்ம ஒரு நடுப்பகுதியில் ஒரு முள் இருக்கும்ல, ஸோ அந்த அதை வந்து மீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம எல்லா பீசஸையும் கட் பண்ணிக்கலாம். இந்த வாழைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாகவும் இந்த மெல்லிசாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி எடுத்த பீசஸை வந்து நம்ம தண்ணியில் போட்டுக்கணும். தண்ணியில் போடலைன்னா அந்த வாழைக்காய் வந்து கருத்துரும். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சமாக வத்தல் பொடி, ரொம்ப காரமாக இருக்கக்கூடாது, லைட்டாக வத்தல் பொடி, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் எடுத்து அதை வந்து நம்ம நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வாழைக்காய் பீசஸை வந்து அது கூட போட்டு அந்த மசாலா வந்து எல்லா பீசஸ்லேயும் வந்து படும்படியாக நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ஃபஸ்ட் வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி தான் நம்ம எடுக்க போகிறோம். எல்லாமே நம்ம கவனமாக எல்லா மசாலா வந்து நல்லா படும்படியாக நம்ம வந்து பண்ணிக்கணும். இதில் வந்து காரம் வந்து கம்மியாக தான் போடணும். ஏன்னா இந்த வாழைக்காய்க்கு ஏற்றவாறு நம்ம காரம் போட்டிருக்கிறோம். இன்னும் மசாலா வந்து பண்ணும்போது நம்ம குழம்புக்கு ஏற்ற மசாலா வந்து போடணும். அதனால் இதில் வந்து கம்மியாக போட்டுக்கோங்க. அது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்கடையில் இப்போ வந்து நம்ம குழம்புக்கு தேவையான அளவு புளி எடுத்துருக்கிறேன். அந்த புளி வந்து கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சுன்னா நம்ம அந்த கூட வந்து வெந்நி விட்டு ஊற வைக்கும்போது அந்த புளி வந்து ஈஸியாக நம்மளுக்கு கரைஞ்சி வந்துடும். இப்போ வந்து நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி, காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக நல்ல மிளகு, அப்புறமா மூணு பீஸ் உள்ளி, கொஞ்சமாக தேங்காய் விட்டுக்கோங்க. தேங்காய் விட்டு நல்லா நாம் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த தேங்காய், கொத்தமல்லி, வத்தல் எல்லாத்தோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா ப்ரௌனிஷ் கலருக்கு வரணும். அந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நாம் வந்து வறுத்துக்கலாம். இந்த குழம்பு வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நாம் வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணும்போது தான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் குழம்பு தோற்று போகுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகிறது வரைக்கும் நாம் வந்து வறுத்து எடுத்துக்கலாம்.
நல்லா வறுத்தப்புறமா அதை அப்படியே நம்ம ஆற விட்டு நாம் வந்து நல்லா மை போல் அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். கூடவே நம்ம லாஸ்ட்டாக வந்து எல்லாமே நல்லா வறுபட்டதும் மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் ஆட் பண்ணி அதே சூட்டில் வந்து அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். விட்டு ஆற விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. குறிப்பாக இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் நம்ம விடணும். தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு லைட்டாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அந்த வாழைக்காய் பீசஸை வந்து நம்ம இது கூட போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து மூடி போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து இந்த ஃபஸ்ட்டு சைடு வந்து நல்லா ஃப்ரை ஆனதும் நாம் வந்து பக்கம் மாற்றி போட்டு இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா டீப்பான ஃப்ரை பண்ண வேண்டாம். கொஞ்சம் நம்ம எப்போ நார்மலாக பண்ணுவோம்ல, ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண வேண்டாம். ஸோ இந்த மாதிரி பக்கம் மாற்றி போட்டு எல்லா பீசஸையும் வந்து நாம் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பக்கம் மாற்றி போட்ட பிறகும் நல்லா மூடி போட்டு நம்ம வேக விடும்போது அது வந்து நல்லா ஒரு சாஃப்டாக கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா நம்ம வறுத்ததும் அதை வந்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இதே பேனில் தான் நம்ம வந்து இப்போ குழம்பு வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதனால் அந்த பாத்திரத்தை வந்து நீங்கள் வாஷ் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை வந்து ஒரு பாத்திரத்தில் விட்டுக்கலாம். அந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசல் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா உப்பு, புளி, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது தேவைப்பட்டுனா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரை பண்ண அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் வந்து விட்டால் போதும். ஏற்கனவே அதில் வந்து கொஞ்சம் ஆயில் இருக்குது. அந்த ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதும் நம்ம வந்து தாளிப்புக்கு தேவையான அளவு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்கட்டும். கடுகு வந்து வெடித்ததும் நம்ம வந்து ஏற்கனவே அரைச்சி வச்சு நம்ம கூட்டி வச்சுருக்கிற அந்த குழம்பை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு விட்டப்புறமா அது வந்து நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம மூடி போட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போய் நல்லா வந்து கொதி வரட்டும். நல்லா கொதி வந்த அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நம்மளுக்கு தெரியுது நல்லா கொதி வருது. நல்லா எல்லா இது வந்து கொதித்து நல்லா நுரக்கட்டி வருது. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தக தக தகன்னு கொதிக்குது. இந்த டைமில் வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற இந்த சைவ ஃபிஷ்ஷை வந்து நம்ம இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் அதை வந்து நம்ம வந்து மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து அது வந்து கொதி வரட்டும். நல்லா கொதி வந்த அப்புறமா நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து நம்மளோட குழம்போட திக்னஸுக்கு ஏற்றவாறு நாம் வந்து அதை வந்து கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கொதி வருது. நல்ல ஒரு வாசமாகவும் இருக்குது. டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஃபிஷ் குழம்பு வைக்க அந்த டேஸ்ட்டு வந்து தோற்று போகும். இந்த இந்த குழம்புல அவ்வளோ டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொதி வந்த அப்புறமா நாம் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஸோ பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. வாழைக்காவும் நல்லா வெந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து கூட கொஞ்சம் எனக்கு வந்து திக்னஸாக வேணும். அதனால் மறுபடியும் நான் வந்து மூடி போட்டு குக் பண்ண போகிறேன். உங்களோட குழம்போட திக்னஸுக்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து நல்லா கொதிச்சு, அந்த நான் வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன். ஸோ நல்லா கொதிச்சு குழம்பு வந்து கெட்டி ஆகிடுச்சு. கொஞ்சம் பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட சாதமும் இந்த குழம்பும் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பார்க்குறதுக்கு வாழைக்கான்னு சொல்லிட்டு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஃபிஷ் போலவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபுட் மெனு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வரும். Thank you friends, thank you for வாட்சிங்.